நேற்றைய நாள் இரவு ஒரு விடயம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மீண்டும் ஒரு சம்பவம் கனடாவில் நிறைவேறியிருக்கிறது. அது மட்டுமல்லாது எங்களிடம் ஆதாரம் உள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதின் மிக முக்கிய காணொலியை பார்ப்பதற்கு anura அரசு தயாரா எனும் கேள்விக்கணைகளை அரசியல் ஆய்வாளர் ஒருவரும் தொடுத்திருக்கிறார்.
அங்கு முள்ளிவாய்க்கால் நடைபெற்றதற்கான ஆவணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அங்கு எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக எவ்வாறு கொன்றளிக்கப்பட்டார்கள் என்பதற்கான காணொளிகளே இருக்கிறது. அது ஐநாவுடைய விசாரணைக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. சிலவற்றை கொடுப்பதற்கு எங்களால் தயார் என்று சொன்னால் முழுமையாக இவர்களை கையளித்து விட முடியாது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஆவணத்தை தருகிறோம். முடிந்தால் அதை முழுமையாக நீங்கள் அனைவருமாக உங்களுடைய ஜனாதிபதியிலிருந்து பிரதமரிலிருந்து வெளிவார அமைச்சர் வரையும் எல்லாருமாக இருந்து மக்கள் பார்க்கக்கூடியதாக அதை போட்டுவிட்டு உங்கள் கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் வராமல் பார்க்க முடியுமா? மீண்டும் ஒரு சவால் தான். நீங்கள் அதை பார்த்து பாருங்கள். என்றால் பார்த்துவிட்டு சொல்லுங்கள், இந்த மக்கள் எவ்வாறு கொன்றளிக்கப்பட்டார்கள்.
அத்துடன் மற்றுமொரு சம்பவமும் பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் இதற்கான ஆதார பதிவொன்று கனடாவின் ஸ்காபரோ தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினரிடமிருந்து கிடைத்துள்ளது. அதுவும் புலம்பெயர் தமிழ் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மற்றுமொரு இடத்திலேயே இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இங்கு நிகழ்வுகள் வலுப்பெறுகின்றன. அதற்கு முன்னர் இவ்விடயம் தொடர்பாக ஒரு பின்னூட்டத்தை பார்க்கையில், ஈழத்தமிழர்களை ஆறுதலாக்கும் பல்வேறு சம்பவங்கள் கடந்த வாரங்களில் புலம்பெயர் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மே பதினெட்டை அண்மித்த காலங்களில் வெளிநாடுகளில், குறிப்பாக கனடாவில், பிரித்தானியாவில் இடம்பெற்றன, அரங்கேறியிருந்தன. புலம்பெயர் தேசங்களில் அமைக்கப்பட்ட தூவி விவகாரத்தில் இலங்கையின் அரசியல் பெரும் தலைகள் பலர் இதற்கான எதிர்வினைகளை ஆற்றியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையில் இனப்படுகொலை நடைபெறவில்லை, அத்துடன் முக்கிய குறிப்பாக இனப்படுகொலை எனும் பதாகைகளோ சொற்களோ பயன்படுத்தப்பட்டால் எதிர்காலத்தில் இதற்கெதிரான சட்ட நடவடிக்கைகள் ஒன்று கொண்டு வரப்படும் எனவும் தனியார் தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்திருந்தார். இப்படியான பின்னணியில் மீண்டும் அடுத்த கட்ட நகர்வாக ஒரு விடயம் நடந்தேறியுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை டொரண்டோ நகரத்திலும் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகரசபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸ்காப்ரோ தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பார்த்தி கந்தவேள் இந்த தீர்மானத்தை முன்வைத்துள்ளார். டொரண்டோவில் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் சமூகத்துடன் இணைந்து டொரண்டோ நகரசபை பணியாற்ற இந்த தீர்மானம் கோரப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை நகரசபை உறுப்பினர் ஜோஸ் மெத்லோ வழிமொழிந்துள்ளார். தனது தீர்மானத்தை டொரண்டோ நகரசபை ஏகமனதாக நிறைவேற்றியதில் பெருமை கொள்கிறேன் என வாக்கெடுப்பின் முடிவில் பார்த்தி கந்தவேள் தெரிவித்தார். இந்த தீர்மானத்தை ஏகமனதாக ஆதரித்த நகர முதல்வர் ஒலிவியா சௌ உட்பட ஏனைய நகரசபை உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நினைவகம் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை ஒருபோதும் மறைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் என பார்த்தி கந்தவேள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வசிக்கும் ஸ்காபரோவில் இந்த நினைவகம் அமையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இப்படியான பின்னணியில் இனப்படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்கச் செய்வதில் கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்தில் இருந்து மீண்ட எமது மக்களை பேராறுதல் அடையச் செய்திருக்கிறதென நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டமைக்கான ஆவணங்கள் காணொலிகளாக தம்மிடம் இருப்பதாக கனடாவைச் சேர்ந்த அரசியல் ஆய்வாளர் நேரு குணரத்னம் தெரிவித்துள்ளார். அவை தற்போது ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணைக்காக கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணொலிகளில் சிலவற்றை கொடுப்பதற்கு தயார் என நேரு குணரத்னம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்சி உறுப்பினர்கள் மற்றும் மக்களுடன் இணைந்து அந்த காணொலிகளை கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் பார்க்க முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இப்படியானதொரு பின்னணியில் ஜனாதிபதியின் இராணுவ வெற்றி கொண்டாட்டத்திற்கும் இலங்கையில் இறுதி யுத்தத்தில் இன அழிப்பு நடைபெறவில்லை எனும் அரசின் கருத்திற்கு எதிர்கருத்துக்களும் மக்களின் மனக்குமுறல்களும் சில பதிவு செய்யப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள தனியார் ஊடகம் ஒன்றில் இப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. நாட்டில் இன அழிப்பு நடைபெறவில்லை என கூறுகிறார்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
பெரியக்கு என்ன சொல்லி வந்தவர், தமிழ் மக்கள் எல்லாம் சேம் உண்டு, முஸ்லீம் மக்கள் தமிழ் மக்கள் எல்லாம் உண்டு சொல்லி போட்டு வந்து இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார், அதை பிள்ளை என்று சொல்லியிருக்கார்.
பாராளுமன்றில் ஸ்ரீதரன் எம்பி கதைத்தாலும் இதற்கான தீர்வு கிடைப்பதில்லை. ஏன்?
கூட்டமைப்புன்னா கூட்டமைப்புக்கு சிதாரி பேர் தான் கிடக்கு. என்ன வெளியில சொல்லினுமே தவிர தாங்கள்லாம் தமிழரின் தலைவர் என்று சொல்லி எல்லாம் பிரிச்சு என்ன உள்ளுக்கு குழாகப்படிதான் என்ன ஒவ்வொரு கட்சிக்கும் பிரச்சனை என்ன. ஒரு நான் வந்து நிமிந்து நிமிந்தந்தால் கதைக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தானே அந்த மிச்சத்தை கதைக்கலாம். ஆ இப்போ அவர் மட்டும் கதைச்சி வேலை இல்லை, கூட்டமைப்பில் உள்ள முழு பேரும் முத்து பேர் கதைக்கணும். என்ன கதைச்சா தான் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கும்.
கனடாவில் நினைவு தூபி அமைக்கப்பட்டதற்கு பயங்கரவாதத்தின் நிழல் என கூறுகிறார்கள். ஏன் இப்படி குறிப்பிடுகிறார்கள்?
அதை தான் யோசிக்கணும். என்னென்னா இப்போ அவன் கதைக்கிற இடம் கொடுக்குறத எங்களோட தமிழ் கட்சிகள் தான். என்ன சொன்னால் தமிழ் கட்சி அதுக்கு தட்டி கேட்க இல்லையேன்னு அதான் நான் கூடி எதிர்பார்த்தேன்னா நான் எங்களுக்கு இந்த முள்ளிவாய்க்காலுக்கு ஒரு இலக்கன்னு சொல்லுவாருன்னு பார்த்தோம். நான் சொல்ல இல்லையேன்னு. ஆனால் எதிர்பார்த்தேன்னா அவர் சொல்லுவாருன்னா நான் சொல்ல இல்லையேன்னு. ரெண்டாவது எங்களோட கதைக்கிற கதை இங்கே வந்து வெள்ளத்துறை போனால் மக்கள் கை உடைக்கணும், யாழ்ப்பாணத்தில் பார்த்தா கை உடைக்கணும், அதை கூடி அவன் யோசிக்காதான் நடந்திருக்கார். இப்போ இந்த நியூஸை பார்த்தா தான் எங்களோட மக்களை நீ யாரும் உணர்ந்து கொள்ளணும். புதிய பேரை வச்சு கொண்டு அப்பாவி தமிழர் எத்தனை பேர் செத்துருக்கு, அர்த்தம் இல்லாமல் கொண்டு எத்தனை பேர் கொண்டே சாக கொண்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன நம்ம நான் சொல்லுறது, அது மக்களுக்கு விளங்கணும். இதுக்கு தமிழ் கட்சிகள் அதை பற்றி கொஞ்சம் ஆலோசித்து ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்தால் நல்லா.
தமிழ் மக்களுக்கான உரிமைகள் எப்போது கிடைக்கும்?
என்னை பொறுத்தளவில் இப்போ வந்து இதுவரைக்கும் நாங்கள் அதை நம்ப முடியாதென்று தான் சொல்ல வேண்டும்.
மே பத்தொன்பதை இராணுவ வெற்றி கொண்டாட்டம் என்றல்லாமல் ஏன் இரண்டு பக்கமும் அனுஷ்டிக்க கூடாது?
இப்போ நாங்கள் இராணுவம் வந்து அதை தங்களுக்கான வெற்றி கொண்டாட்டமாக அதை முன்னெடுக்குது. அதே ரீதியில் நாங்கள் சிறுபான்மையான சிறுபான்மையான தமிழ் மக்கள் வந்து அதனை எங்களோட இழப்புகளையும் எங்களுக்கு இழ இழைக்கப்பட்ட அநீதிகளையும் நாங்கள் அதை ஒரு கவன ஈர்ப்பு போ போராட்டமாக தான் நாங்கள் மேற்கொள்ளணும். அதற்காக அவர்கள் வந்து பெரும்பான்மையாக இருந்தபடியாகவோ சிறுபான்மையரை சிறுமையாக சிறுபான்மையாக வச்சிருப்பதற்கான மூலமோ அவர்கள் அந்த வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறார்கள். அந்த வெற்றி கொண்டாட்டம் அந்த வெற்றி கொண்டாட்டமாக இல்லை என்பதுதான் எனது கருத்து.
தமிழ் மக்களுக்கு நடந்த விடயங்களுக்கு சில சிங்கள மக்கள் அனுதாபம் வெளியிட்டிருந்தார்கள் கடந்த நாட்களில். ஏன் தெற்கில் உள்ள அரசியல்வாதிகள் அவ்வாறு செய்வதில்லை?
அரசியல்வாதிகள் வந்து எங்களுக்கு அர அரசியல் இதுகளை பெற்றுத் தரணும் என்ற ரீதியில் அரசியல்வாதிகள் வருவதில்லை. அரசியல்வாதிகள் வருவார்கள், அவர்கள் வந்து அரசியல் ஓட்டு கேட்கும் போதுதான் மக்களை பிரயோகிப்பார்கள். மற்றும்படி மற்ற மக்களை கண்களுக்கு அவர்களுக்கு தெரிவதில்லை. அதனால் அரசியல்வாதிகள் அவர்கள் பார்க்க போனால் அவர்கள் தனது சுயதேவைக்காகத்தான் இந்த இதுகளுக்கு வருகிறார்கள். தனது குடும்பங்களையும் தாங்களும் ஒரு சு சுபிட்சமாக வாழ்கிறதுக்கு மற்ற சிறுபான்மையினரை அவர்கள் மதிப்பதில்லை.
தமிழ் மக்கள் இனிவரும் காலங்களில் எவ்வாறான செயற்பாடுகளை செய்ய வேண்டும்?
தமிழர்கள் வந்து தமிழர் தமிழ் கட்சிகள்லேயே எத்தனை பிரிவினவாதம். தமிழர்கள் சிறுபான்மையினராக இருந்து கொண்டு அந்த ஓட்டை யாருக்கு போடுவதென்ற இதில் இருக்கிறார்கள். ஆனால் அதில் வந்து அரசியல்வாதிகள் ஒன்றாக ஒரே ஒரு வீடு என்றால் வீட்டு சின்னத்து சின்னத்தில் நின்று கொண்டு அனைத்து இவர்கள் வாழ்க்கை கேட்டால் ஒரு சிறியதொரு இதை எங்களுக்கு கோட்ப இதை அடையலாம் என்றுதான் எனது கருத்து.
மே பத்தொன்பதாம் தேதி இராணுவ வெற்றி விழா என்பது ஜனாதிபதி தலைமையில் கொண்டாடப்பட்டது. இது நியாயமான விடயம் என நினைக்கிறீர்களா?
அது வந்து அப்படி கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் எல்லாரும் செத்ததானே. அப்போ அதுக்காட்டி அது அரசாங்கம் அப்படி செய்யுது. அதுக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் ஒன்றும் செய்யலை தானே. தமிழ் மக்களுக்கு பாதிப்பாக தான் இருக்கும். பிரச்சனை மாதம் தானே முடிஞ்சது. இனிமே அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அளவுதான் தெரியும். அவர் இப்போ வந்த வேற புதுசில ஒன்றும் திடீரென்று எல்லாரையும் மாதிரி செய்யலாதானே. இப்போ மற்ற அமைச்சர் மாதிரியும் கொண்டு போய் சொல்கிறதுக்கு அது நேற்று இது ஒன்று செய்யத்தானே போடும். இப்போ அதால் அவரும் கொஞ்சம் யோசிச்சு கீச்சு அடுத்த ஆண்டு அளவில் இப்போ அன்றைக்கும் இங்கே வந்தவங்களும் சொல்லி போட்டு தானே போயிருக்கிறார். நான் தமிழ் மக்களுக்கு அப்படியான வேலை ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் செய்கிற சொல்கிறத இதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி போட்டு போயிருக்கிறார்.
தமிழ் மக்களின் கண்ணீருக்கு பதில் கிடைக்காதா?
கடவுள் தான் பதில் சொல்லணும்.
தமிழனுக்கு தெய்வங்களால் தான் முடிவு இருக்கிறாங்க தவிர எங்களுக்கு தீர்ப்பு இறைவன் தான்.
அதே அரசுகளுக்கு இவர் ஒரு கதையை சொல்லுகிறார். என்னென்னு சொன்னால், அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை தான் இவர்களும் திருப்பி சொல்லுகிறார்கள். ஏனென்னு சொன்னால் மக்கள் காக்கப்பட்டார்களே ஒழிய அழிக்கப்படவில்லை. இதே ஊடறுப்பு நிகழ்ச்சியில் நான் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பேசுகின்ற பொழுது நான் சொன்னேன், அங்கு முள்ளிவாய்க்கால் நடைபெற்றதற்கான ஆவணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அங்கு எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக எவ்வாறு கொன்றளிக்கப்பட்டார்கள் என்பதற்கான காணொளிகளே இருக்கிறது. அது ஐநாவுடைய விசாரணைக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தால் அப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டீர்கள், இவர்களுக்கு கூட கொடுக்க முடியுமா?
சிலவற்றை கொடுப்பதற்கு எங்களால் தயார். என்று சொன்னால் முழுமையாக இவர்களிடம் கையளித்து விட முடியாது என்று சொல்லி சொன்னால் இவர்கள் அவற்றை வைத்துக்கொண்டே அதுக்கு ஒரு கதை எழுதுவார்கள். அதனால் தான் என்ன ஆவணங்கள் என்பது முழுமையாக இவரிடம், அதாவது குற்றம் செய்தவர்களிடமே கையளிக்க முடியாது. ஆனால் வேண்டுமென்றால் அவர்கள் பதில் சொல்வதற்காக ஒரு காணொலிகளை இவர்களுக்காக எங்களால் கையளிக்க முடியும் என்று. இப்பொழுது அதே கேள்விதான், நீங்கள் ஆவணம் இல்லை என்றீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்டுமே மறைக்கிறீர்கள். அவ்வாறு இருந்தால் நாங்கள் ஆவணத்தை தருகிறோம், முடிந்தால் அதை முழுமையாக நீங்கள் அனைவருமாக உங்களுடைய ஜனாதிபதியிலிருந்து பிரதமரிலிருந்து வெளிவார அமைச்சர் வரையும் எல்லாருமாக இருந்து மக்கள் பார்க்கக்கூடியதாக அதை போட்டுவிட்டு உங்கள் கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் வராமல் பார்க்க முடியுமா? மீண்டும் ஒரு சவால் தான். நீங்கள் அதை பார்த்து பாருங்கள். என்றால் பார்த்துவிட்டு சொல்லுங்கள், இந்த மக்கள் எவ்வாறு கொன்றளிக்கப்பட்டார்கள். அதாவது பிறந்த குழந்தை எப்பொழுது ஆயுதம் ஏந்தியது, எதற்காக போராட முடியும்? அதனால் ஒரு அறுபது வயதில் இருக்கக்கூடிய தாயார், ஒரு மூதாட்டியினால் அல்லது எண்பது வயதில் இருக்கக்கூடிய மூதாட்டியினரால் எவ்வாறு போராட முடியும்? அவர்கள் எல்லாம் போராளிகள் என்று நீங்கள் சொல்லிவிட்டு போக போகிறீர்களா? நீங்களும் எழுபதுகளிலும் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளிலும் நீங்களும் போராடிய பொழுது இலங்கை தீவில் தடை செய்யப்பட்டவர்கள் தானே. நீங்களும் தடை செய்யப்பட்டு தானே போராட்டம் நடத்தியவர்கள். அதாவது இப்பொழுது இல்லை, கடந்த ஆட்சிகள் எல்லாம் கொழும்பு இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் உங்கள் உங்களுக்காக நினைவு தூவிகளை வைத்தவர்கள் தானே. அதாவது உங்க நீங்கள் போராடிய உங்களுக்காக நினைவு தூவிகளை வைத்திருக்கிறீர்கள். மே பதினெட்டு போராடிய தமிழில் தமிழில் போராடியவர்களுக்கான நாள் அல்ல, அவர்களுக்கு தனித்துவமான நாள் இருக்கிறது. இது நீங்கள் கொன்றொழித்த மக்களுக்கான நினைவு நாள். அந்த நாளையே சட்டம் போட்டு நாங்கள் கைது செய்வோம், நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது என்றெல்லாம் மிரட்டுகிறீர்களே, அப்ப நீங்கள் எந்த மக்களை இப்பொழுது பிரதிநிதித்துவப்படுத்தி நிற்கிறீர்கள்? அப்பொழுது தமிழ் மக்கள் இறந்து விட்டால் மட்டும் அதை அவர்கள் எந்த விதத்திலும் நினைவு கூறக்கூடாது. ஆனால் நீங்கள் உங்களுக்காக அனைத்து இடங்களும் இப்பொழுது உங்களுடைய அறுபதாவது ஆண்டு பூர்த்தி நாளைக்காக பெரிதாக உங்களுடைய ஜனாதிபதியிலிருந்து அனைவரும் கூடி பேசினீர்களே, அப்பொழுதெல்லாம் எங்கு போனீர்கள்? அப்ப நீங்கள் உங்களுக்காக எதுவும் நடந்து விட்டால் அது சரி, தமிழ் மக்கள் தங்களுடைய இழப்புகளுக்காக கூட அது சரி. ஐநா இதற்காக ஒரு ரெண்டாயிரத்தி பத்திலேயே மூவர் கொண்ட விசாரணை குழு அமைத்ததே, அந்த விசாரணை குழு அந்த மூவரும் ஆய்வு செய்து இலங்கை தீவில் மோசமாக நாற்பதனாயிரம் மக்களுக்கு மேல் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஆவணமயப்படுத்தியதன் பின்னர் தானே அது ஐநா மனித உரிமைகள் அமையத்துக்கு கையளித்தது. அப்பொழுது இலங்கை தீவில் நீங்கள் இவ்வளவு காலம் எங்கிருந்தீர்கள் இந்த பதினைந்து வருடங்களாக? இப்ப ஐநாவே இதை அறிவித்ததன் பின்னர் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கிறீர்கள், எங்கு மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், ஒரு மக்கள் கூட கொன்றொழிக்கப்படவில்லை என்று நீங்களும் சொல்லுகிறீர்களே. நீங்கள் ஒரு சிறிய பூசணிக்காய் இல்லை, பெரிய பூசணிக்காயே மூடை மறைக்கலாம் என்று நீங்கள், அதுவும் ஒரு வெளிவார அமைச்சரை கொண்டு இவ்வளவு பேசுகின்ற பொழுது உங்களை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் ஏனென்றால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள், இல்லை அந்த நேரத்தில் முள்ளிவாய்க்காலிலிருந்து அனைத்து பகுதியிலும் என்ன நடைபெற்றது என்பதற்கான ஆதாரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரிடம் இருக்கிறது.